வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசியில் கஜலட்சுமி ராஜயோகம். இதனால் மேஷம், கடகம், கும்பம் ஆகிய இந்த மூணு ராசிக்காரன் வாழ்வில் மிகுதியாக அதிர்ஷ்டம் அவர்களை தழுவிக்கொள்ளப் போகிறது. மேஷத்தில் கஜலட்சுமி ராஜயோகம் புதன் மற்றும் வியாழன் இணைவதால் மூலம் உருவாகிறது. வேத ஜோதிடத்தில் இரண்டு கிரகங்களும் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. புதன் புத்தி, தகவல் தொடர்பு, கற்றல் மற்றும் பகுப்பாய்வு திறன் கிரகமாக அறியப்படுகிறது. இவர் கல்வி, பேச்சு, எழுத்து, வணிகம் மற்றும் அது சார்ந்த வியாபாரம் போன்ற துறைகளை நிர்வகிக்கிறது. மறுபுறம் வியாழன் ஞானம், அறிவு, விரிவாக்கம் மற்றும் ஆன்மீகத்தின் கிரகமாக கருதப்படுகிறார். மேலும் இவர் உயர்கல்வி, தத்துவம், மதம், நெறிமுறைகள், சட்டம் மற்றும் அறிகுறி, அறநெறி போன்ற பகுதிகளை நிர்வகிக்கிறது. இந்த கிரக பெயர்ச்சியால் விரைவில் புதன் மற்றும் வியாழன் இணைவு, அந்த இணைவால் உருவாகக்கூடிய கஜலட்சுமி ராஜயோகம் எனப்படும் மேஷராசியில் உருவாக உள்ளது. மேஷராசியில் கஜலட்சுமி ராஜயோகம் எப்போது வரும் என்றும் அந்த மூணு ராசிகள் என்ன சுபபலன்களை பெறுவார்கள் என்பதை பற்றியும் பார்ப்போம். புதன் மேஷராசிக்கு வரும் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி ஏழு நிமிடம் மணிக்கு மேஷராசியில் பிரவேசிக்கிறார். மே பத்தாம் தேதி வரை இங்கு தங்குகிறார். மறுபுறம் இந்த ராசியில் வியாழன் ஏற்கனவே உள்ளது. ஆக இரண்டு கிரகங்களின் இருப்பு மேஷராசியில் கஜலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்குகிறார். இந்த நிலை மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீடிக்கும். பின்னர் வியாழன் ரிஷப ராசிக்கு மாறுகிறார். மேஷராசியில் இந்த இடைப்பட்ட நாள் கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகி மேஷம், கடகம், கும்பம் ஆகிய இந்த மூணு ராசி மக்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார். மேஷம் கஜலட்சுமி ராஜயோகம் மேஷராசியின் லக்னத்தில் உருவாகப் போகிறது. இதன் விளைவாக மேஷராசி மக்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெற்றி பெறுவார்கள். மேலும் இவர்கள் வாழும் சமூகத்தில் மரியாதையும் கௌரவத்தையும் பெறுவார்கள். இந்த கௌரவமான பதவி இவர்களுக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. மேஷராசி மக்கள் தொழில் நடத்தும் மேஷராசி மக்களுக்கு அதீத லாபம் கிடைப்பதன் நல்ல ஆதாயம் பெற்று மகிழ்வுடன் வாழ்வார்கள். தொழிலை விரிவுபடுத்தவும் முடியும். அனைத்து மேஷராசி மக்களும் தங்கள் குடும்பத்துடன் அற்புதமான நேரத்தை மகிழ்ச்சியுடன் செலவிடுவார்கள். மேலும் இவர்கள் தங்கள் இலக்குகளை அடைவதில் பெற்றோரின் ஆதரவையும் பெற்று திட்டமிட்டு செயல்பட்டு வாழ்வில் நல்லதொரு ஆதாயத்தை பெற்று பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். வீட்டில், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஒட்டி கொண்டு இருக்கும். அடுத்து கடகம். மேஷராசியில் கஜலட்சுமி ராஜயோகம் என்பது கடகராசி மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நல்ல விதமாக தருகிறது. சகல விதமான பொருள்சார் சுகங்களையும் ஆடம்பரத்தையும் இவர்கள் அடைவார்கள். கடகராசி மக்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலும் வெற்றிக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும்.
உத்தியோகத்தில் உள்ள கடகராசி மக்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் அனைத்து கடகராசி மக்களுக்கும் தங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண்பார்கள். கடகராசி மக்கள் விரும்பினால் அவர்களது மாமியார் கூட இவர்களுக்கு நிதி உதவி செய்யக்கூடிய சூழலில் அவர்கள் செல்வத்தில் உயர்ந்து இருப்பார்கள். இவை அனைத்தையும் தவிர்த்து கடகராசி மக்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்துடன் நல்ல நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். அடுத்து கும்பம். மேஷராசியில் உள்ள கஜலட்சுமி ராஜயோகம் கும்பராசி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எந்த வகையான சிரமங்களையும் சமாளிக்க முடியும் என்ற தைரியத்தில் செயல்படுவார்கள் மற்றும் ஸ்ரீ லட்சுமி தேவியின் அருளால் இவர்கள் செய்யும் எல்லாவற்றிலும் தங்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவார்கள். லட்சுமி தேவி இவர்களை எப்பொழுதும் ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். இந்த காலப்பகுதியில் இந்த கும்பராசி மக்களுடைய தளபதி வெற்றியாக இருக்கும். ஒரு சிறிய முயற்சி கூட இவர்களது வாழ்க்கையில் பெரிய ஒரு லாபத்தை அடைய உதவும் என்று இவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள் என்றும் எதிர்பாராத மற்றும் திடீர் பண பலன்களுக்கான ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதன் காரணமாக கும்பராசி மக்கள் தங்கள் பணத்தை எதிர்காலத்திற்காக சேமிக்க முடியும். வளமாகவும் சொத்து சேர்த்து வாழக்கூடிய சூழ்நிலையில் கும்பராசி மக்கள் இருக்கிறார்கள். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிறவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.